இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ளிப்கார்ட்லேருந்து ரெண்டு பொருட்கள் வாங்கியிருக்கேங்க. இதை ஓப்பன் பண்ணி என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம Decorationக்கு யூஸ் பண்ணுற ஒரு நைட் லேம்ப் தாங்க. பார்க்கவே செம்மையாக இருந்துச்சு. ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சதுங்க, அதான் வாங்கினது. ஒன்று கிளாஸில் இருக்கா, இன்னொன்று வந்து லைட்டுங்க. அதுக்கு மேலே வந்து அதை வைக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து செம வெயிட்டாக இருக்குங்க. இதில் ஏகப்பட்ட டிசைன் இருந்துச்சு. எனக்கு பிடிச்சது இந்த சூரிய குடும்பம். இதில் வந்து சூரியனை சுற்றி எல்லா கோள்களும் சுற்றுற மாதிரி இருக்கும். அங்கங்கே வால் நட்சத்திரம் இருக்கும். அது போக சுற்றி ஸ்டார்ஸாக இருக்கும். பார்க்கவே செமையாக இருந்துச்சுங்க, அதான் வாங்கினேன். இதை வந்து நைட்டு வந்து அந்த லைட்டை வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே வச்சோம் அப்படின்னா இன்னும் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அந்த கிளாஸுக்கு நடுவில் வந்து அழகாக பொறிச்சிருக்காங்க. அதுதான் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. பாருங்கள், லைட்டை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அது மேலே வச்சதுக்கு அடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அதை சுற்றி சுற்றி விளாட்லாம். அப்படி எல்லா டேரெக்ஷனில் சுத்தும் போதே அந்த இது வந்து சூப்பராக இருக்குங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் வாங்கினது 153 ரூபாய்க்கு வாங்கினேங்க. இது ஒரு ஒர்த்தான ப்ராடக்ட்டு தான். அப்படியே வந்து மேலே வந்து பாருங்கள், ஒளியோட்டம் ஒரு ஆறுது தெரியும். பார்க்கவே செமையாக இருக்கும். அதான் நைட் லேம்பாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்படியே சுற்றி சுற்றி ரொம்ப நேரம் விளாண்டுக்கிட்டே இருந்தேங்க. ஒரு சின்னது தான், ஆனால் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. அதை சின்ன பிள்ளைங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கடுத்து நான் வாங்கினது வந்து கார் வச்சுருக்கிறவங்க வாங்குறது. ஆனால் வந்து நான் வந்து சும்மா வாங்கியிருக்கேன். எதுக்காகனா விளாட்றதுக்காக. அது நடுவில் கப்பல் இருக்கா, அது சாயவே சாயாதுங்க. எங்கிட்டு வச்சாலும் வந்து பாருங்கள், மேலே மேலே தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். கப்பல் வந்து அப்படியே இருக்கும். இதுலேயும் நிறைய டிசைன் இருந்துச்சு. ஆனால் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த கப்பலும் அந்த பனிப்பாறையும் உள்ளது தான். அதுதான் நல்லா இருக்குது. ஏன்னா அலை அடிக்கிற மாதிரியே இருக்கும். அங்கங்கே பாருங்க, அப்படியே அலை அடிச்சுக்கிட்டே இருக்கும். கப்பல் வந்து முங்காமல் அப்படியே போய்கிட்டே இருக்குங்க. ஒரு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். கையில் வச்சு விளாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். காரில் இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா கார் மூவ்மெண்ட் ஆகிறப்ப அந்த அலை அடிக்கிறதுக்கு அப்படியே சூப்பராக சுற்றிக்கிட்டே இருக்கிறதுக்கு நல்லா தாங்க இருக்கும். எனக்கு வந்து நான் சும்மா ஒரு விளாட்றதுக்காக வாங்கினேங்க. இதை வந்து விலை வந்து 250 ரூபாய்க்கு வாங்கினேங்க. இதுவுமே ஒரு செம ஒர்த்தான ப்ராடக்ட்டு தான். இது செமையாக இருந்துச்சுங்க. வேணுன்னா சொல்லுங்கள், இதை ஓப்பன் பண்ணி இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு ப்ராடக்ட்டில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெண்டு ப்ராடக்ட் வேணும்னு நினச்சிங்கனாலும் வி ப்ராடக்ட்டில் தான் ஆட் பண்ணியிருக்கேன். வேணால் செக் பண்ணி பாருங்கள்.